அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப அருமையான உரையாடல். இன்று சிலப்பதிகாரத்தில் சிலம்பில் அரசர்கள் அப்படிங்கிற தலைப்பை பத்தி எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை நான் இங்க பகிர்ந்துக்க விரும்புறேன். பொதுவா என்ன அப்படின்னா வந்து சங்க இலக்கியத்தினுடைய கடைச்சங்க காலத்தினுடைய இறுதியில கிபி இரண்டாம் அல்லது மூன்றாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட காப்பியமானது சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது தான் வந்து அறிஞர்கள் கூற்று. சோ அதை வச்சு பார்க்கும்போது சங்க இலக்கியத்தினுடைய வகைமை எப்படி அப்படின்னா, ஒண்ணு ஒரு மன்னனோ அல்லது புரவலரோ அவரை வாழ்த்தியோ போற்றியோ விதந்தோந்தியோ பாடப்படுகிற பாடல்கள் நிறைய இருக்கு. நம்ம பார்க்கிறோம் புறநானூற்று பாடல்களும் மற்ற பாடல்களும் பட்டினப்பாலை இந்த மாதிரி தெளிவா குறிப்பிட்டுருவாங்க, இந்த மன்னனை போற்றி பாடப்படுகிற பாடல் அது பரணி, கலம்பகம், உலா, சிற்றிலக்கிய வகைகள் எல்லாமே. இது இல்லாம பல புலவர்கள் வந்து ஆங்காங்கே ஆங்காங்கே அந்தந்த புலவர்களுடைய கொடைத்திறனை சொல்லியிருப்பாங்க, மன்னிக்க மன்னர்களுடைய கொடைத்திறனை சொல்லியிருப்பாங்க. இப்ப ஆற்றுப்படை நூல்கள்லாம் பாத்தீங்கன்னா இந்த மன்னன் இப்படி இங்க போனா இந்த வள்ளல் இவருக்கு நம்ம இப்படி தருவாரு, அதனால புலவர்களை அங்க சென்று பாடி பரிசில் பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு தெளிவா இருக்கும். சிலப்பதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு சார் சொன்ன மாதிரி வஞ்சி காண்டமாவும் புகார் காண்டத்திலையும் நமக்கு தெளிவாக மிக தெளிவாக பெறப்படுகிற பெயர்கள்னு பாத்தீங்கன்னா மூணு. திருமாவளவன், கரிகால் சோழன், வெற்றிவேற் செழியன், சார் சொன்ன வெற்றிவேற் செழியன், அப்புறம் சேரன் செங்குட்டுவன் வஞ்சி காண்டத்துல சொல்லப்பட்டபடி. சோ நம்ம நம்மளுடைய ஆஹ் சிலப்பதிகாரத்தினுடைய ஆய்வுகளும் அது தொடர்பா பேசக்கூடியவர்களும் இந்த மூணு பேர் இந்த மூணு இதை சுத்தி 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 சுத்தியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மூவேந்தர்களுக்கும் உரிய உரிய முடியுடை காவியம் அப்படிங்கிறத பேர் வந்து சிலப்பதிகாரத்துக்கு இருக்கு. எதனால வந்து இளங்கோவடிகள் மூவேந்தர்களையும் இந்த காப்பியத்துல எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ள இருக்கும். ஏன்னா அவர் எழுதப்பட்ட நிலப்பரப்பு வந்து புகாரில் பூம்புகாரில் தொடங்கி மதுரையில் நடந்து பின்பு வஞ்சியில் நிறைவுறுகிற ஒரு ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு முழு தமிழகத்துக்கும். ஏன்னா அப்போ இருந்த தமிழகத்தினுடைய வரைவெல்லை, அதாவது வரம்பு என்னன்னு இளங்கோவடிகளே சொல்றார். நம்ம புகார் காண்டத்துல ஆஹ் வேநீர் காதைன்னு நினைக்கிறேன், நெடியோன் ஆஹ் குன்றமும் நம்ம மாதவியினுடைய கானல் வரியும் அங்க நெடியோன் குன்றமும் தொடியோள் பவ்வமும் தமிழ் வரம் வருத்த தன்புணல் நன்னாட்டு மாட மதுரையும் பீடார் உறந்தையும் கலிகெழு வஞ்சியும் ஒலிபுனல் புகாரும். இது ஆரம்பத்திலே நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? அதாவது தமிழ்நாட்டுடைய எல்லை என்ன அப்படிங்கிறத அவரே வரையறுத்துறார். இது நிறைய மத்த பாடல்கள் சங்க பாடல்கள்லையும் இருக்கு, இதுலயும் பாக்குறோம். தெளிவா சொல்றாரு, நெடியோன் குன்றமும் தொடியோள் பவமும், இங்க தமிழ் வரம்பரத்த தன்புணல் நன்னாட்டு, மதுரை, உறந்தை அதாவது உறையூர், வஞ்சி, புகார், இந்த நாலும் தான் வந்து ஆஹ் தமிழ்நாடு அப்படின்னு வழங்கப்பட்டிருக்கு அந்த காலத்துல அப்படின்னு சொல்றாரு. முன்கூட்டியே சொல்லிடுறாரு. சோ இந்த நாலு நிலப்பகுதிகளையும் கதையில கொண்டு வர்றதுனால, அந்த காப்பியத்துல கொண்டு வர்றதுனால நாலு பேரையும், அதாவது இந்த மூன்று அரசர்களையும், இதுல உறந்தையும் ஆஹ் புகாரும் வந்து சோழ நாடு. சோ மூன்று அரசர்களையும் கண்டிப்பா அவர் வாழ்த்திதான் ஆகணும். அது மங்கள வாழ்த்து பாடலாகட்டும், நடு நடுல அவரை பத்தி அது இடைத்துரை இடித்துரைக்கக்கூடியதா இருக்கட்டும் அல்லது வாழ்த்தக்கூடியதாக இருக்கட்டும், ஆல்மோஸ்ட் அவர் பெருமையா தான் சொல்லியிருக்கிறார், ஒன்னு ரெண்டு இடங்கள் தவிர. ஸ்டார்டிங்ல நம்ம ஆல்ரெடி குழுவுல படிச்ச மாதிரி முத முதல்ல அவர் சொல்றது திருமாவளவன். இது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் டெம்ப்ளேட்டாவே இருக்கு. அதாவது யாரு நம்ம பிற்காலத்திய செப்பேடுகள் பாத்தீங்க அப்படின்னா எடுத்த உடனே அவங்க கரிகால் சோழனை தான் சொல்லுவாங்க. இப்ப வரைக்கும் நம்மளே அப்படிதான் சொல்றோம் இல்லையா, கல்லணை கட்டினது கரிகாலன், அவர் தான் வந்து சங்க சங்க காலத்துல இருந்து நம்ம வழங்கப்படுற டிஃபால்ட்டா சொல்லுவோம்ல. இப்ப எல்லா கவிதைகள்லையும் சூரிய எல்லா தெய்வ மரபுகளையும் சூரியனை தான் முதல் கடவுள்ங்கிற மாதிரி சொல்லி ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி எல்லா இலக்கியத்திலையும் வந்து மன்னர்கள் பத்தி, சாரி எல்லா ஆஹ் காப்பர் பிளேட்ஸ்லயும் பாத்தீங்கன்னா திருமாவளவனை சொல்லிடுவாங்க, கரிகாலனை சொல்லிடுவாங்க. ஏன்? நமக்கு சங்க இலக்கியத்துல அவரை பத்தி அருமையான செய்யுள்கள் நிறைய இருக்கு. பட்டினப்பாலைங்கிறது பொருநர் ஆற்றுப்படை பட்டினப்பாலைங்கிறது மிகப்பெரிய செய்யுள் தொகுதி இருக்கு. சங்க இலக்கியத்துல இருந்துதான் இப்படி ஒரு மன்னர் இருந்தாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சோ எடுத்த உடனே என்ன சொல்லிடுவாரு, இருநில மருங்கின் பொருநரை பெறா. அதாவது அவர் இமயத்துல போய் ஜெயிச்சுட்டு வந்தாரு அப்படின்னு நம்ம சொல்றது வந்து இலக்கியத்துல இருந்து எடுத்து சொல்லிடுறோம். இவரா ஒரு இதை சேர்த்துக்கிறார், இருநில மருங்கின் பொருநரை பெறா செருவெங்காதலின் திருமாவளவன். அவருக்கு பாண்டி நாட்டிலையும் எதிரிகள் இல்ல, சேர நாட்டிலையும் எதிரிகள் இல்ல. என்ன பண்ணுவாரு, சரி நமக்கு நமக்கு ஈக்குவலா எந்த எதிரியுமே இல்ல, நம்ம இமயம் நோக்கி போவோம் அப்படின்னு ஒரு லைனை போடுறார். வாளும் குடையும் மயிர்கண் முரசும் நாளோட பெயர்த்து நன்னாள் பெருக. ஒரு ஒரு மன்னனை பத்தி சொல்லும் போது இமயத்தில் போய் வில் சின்னம் பொறிச்சிட்டு வந்தான், ஜெயிச்சுட்டு வந்தான் அப்படிங்கிறத பிளாட்டா சொல்லாம இதையும் சேர்த்து சொல்லிக்கிறார். அவருக்கு மத்த நாடுகள்ல மத்த நாடுகள்ல அவருக்கு எதிரிகள் இல்ல, அதனால அங்க போய் இமயத்தை பொறிச்சிட்டு வந்துட்டாரு. திருமாவளவன் கரிகால் சோழனுடைய காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிபி இரண்டாம் நூற்றாண்டு அப்படின்னு ஒரு புரிதல் இருக்கு, ஒரு கருத்து இருக்கு. அதையும் ஒண்ணு. சிலம்போடைய காலம்னு பாத்தீங்கன்னா கிபி மூணாம் நூற்றாண்டு, இரண்டு அல்லது மூணாம் நூற்றாண்டு, சில பேர் நாலாம் நூற்றாண்டுன்னு சொல்றாங்க. ஆக இந்த கதை, இந்த காப்பியம் எழுதப்பட்ட கொஞ்ச காலத்துக்கு முன்பு வரைக்கும் வந்து திருமாவளவனுடைய புகழ் அந்த ஊரில் இருந்திருக்கிறது. இளங்கோவடிகள் வச்ச செக்கு என்ன அப்படின்னா, இவரு இந்த கால எழுதின கால காலகட்டத்துல இருந்த சோழ மன்னன் யாருன்னு அவர் அவருடைய நூலில் குறிப்பிடவில்லை. அது ஏன்னு இப்ப வரைக்கும் தெரியல, நானும் ஃபுல்லா பாத்துட்டேன். திருமாவளவன் சோழர்களுடைய வெற்றி, வளவனுடைய வெற்றி, திருப்பி திருப்பி அதே தான் சொல்வார். புகாரை பத்தி சொல்றாரு, அந்த வீதிகளை பத்தி சொல்றாரு, ஆஹ் வாணிகத்தினுடைய அழகு சொல்றாரு, எங் என்னென்னலாம் சாப்பிட்டாங்க, என்னென்னலாம் சாமி கும்பிட்டாங்க, யாரெல்லாம் எழுந்தாங்க, எந்த இசைக்கலைஞர்கள் இருந்தாங்க, சோ இதெல்லாம் சொல்றாங்க. வணிகர்களுடைய ஜாதி முதற்கொண்டு எல்லாமே தெளிவா சொல்லிட்டு வரவரு எந்த அரசன் அப்போது ஆண்டான் அப்படிங்கிறத அவர் இன்னைக்கு எழுதுறாருன்னா, இப்ப நூறு வருஷத்துக்கு முன்னாடியே கதையை சொல்றாருன்னா கூட இன்னைக்கு இருக்கிற சோழ மன்னனை பத்தி அவர் சொல்லி இருக்கணும். ஏன்னா பிற்பாடு வந்த செப்பேடுகள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, இந்த மன்னன் இந்த தானத்தை இன்னாருக்கு கொடுத்தான், அவனுடைய முன்னோர்கள் இப்படி எல்லாம் பண்ணாங்கப்பா, சிபி சக்கரவர்த்தி புறாவுக்கு தசை கொடுத்தாரு, அவங்க இப்படி கரிகாலன் அணை கட்டினாரு. சோ சொல்லிட்டே வரும்போது அந்த வம்சாவழி சொல்லிட்டு வரும்போது கரண்டா இருக்கிற மன்னரனையும் சொல்லிடுவாங்க. இவர் அந்த இடத்துல அவர் சொல்லவே இல்லை. அது ஒண்ணு சோழ மன்னர்கள் பொறுத்த வரைக்கும். இன்னொன்னு, வரலாற்று மன்னர்களை பத்தி சொன்னதை விட வரலாற்றில் அதாவது பதியப்பட்ட இலக்கியத்திலையும் அல்லது கல்வெட்டுகளையும் செப்பேடுகளையும் பதியப்பட்ட மன்னர்களை பத்தி பேசுறதை விட சிலம்பு பேசக்கூடிய மன்னர்கள் யாருன்னா பாதிக்கும் மேல புராண கால மன்னர்கள், முற்கால சோழர்கள், முற்கால பாண்டியர்கள், முற்கால சேரர்கள் இப்படிதான் பேசுவார். சோ சேரன் செங்குட்டுவனே நமக்கு பதிற்றுப்பத்துல இருந்துதான் தெரிய வருது. சோ முற்கால பாண்டியர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை காண்டத்துல காடு காண்காதையில ஒரு வரி வரும். வடிவேல் எறிந்த வான்பகை பெறாது பஃறுளி ஆற்றுடன் அப்படின்னு தொடங்கி வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி அப்படின்னு வரும். சோ வடிவேல் எறிந்த வான்பகை பொறாது, இது என்ன அப்படின்னா திருவிளையாடல் புராணத்துல வந்து அந்த மன்னனை பத்தி ஒரு குறிப்பு வருது. யாரு அப்படின்னா உக்கிரபாண்டியன். திரு திருவிளையாடல் புராணத்துல இருந்து இந்த புராண செய்தி வருது. சோ ஒரு ஒரு இடத்தினுடைய சிறப்பு சிறப்பை பத்தி சொல்லும் போது காடு காண்காதையில சொல்லும் போது அந்த அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி உங்களுடைய முன்னோர்களான பாண்டிய மன்னன் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா வடிவேல் எறிந்த வான்பகை பெறாது. முதல்ல என்ன சொன்னாரு திருமாவளவன், ஏன் இமயம் நோக்கி படை நோக்கி படையெடுத்து போனாருன்னு சொல்றதுக்கு, பா அவங்களுக்கு இங்கிட்டும் இது எதிரி இல்லப்பா, அந்த பக்கமும் எதிரி இல்லப்பா, அதனால இமயம் நோக்கி வட திசை நோக்கி போயிட்டாங்கப்பா. அதே விஷயத்தான் பாண்டியனுக்கும் சொல்றாரு, உக்கிர பாண்டியனுக்கும். நம்ம நினைக்கலாம் என்ன சோழனுக்கே நம்ம அனுராதா மேம் கூட நம்ம குழுவுல சொன்னாங்க, எது நடந்தாலும் திருமாவளவனுக்கு பூஜை போட்டுறாரு அப்படின்னு சொன்னாங்க. சோ அதே விஷயத்த வந்து ஒரு உக்கிரபாண்டியனுக்கும் வைக்கிறார். அதாவது மன்னர்களின் புகழை பாடுவதில் எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் பெருசா இல்லாம ஓரளவுக்கு பேலன்ஸ்டா கொண்டு போயிருக்காருங்கிறதுக்காக சொல்றேன். சோ திருமாவளவன் வந்து நமக்கு சங்க இலக்கியத்துல இருந்து தெரியுது. உக்கிரபாண்டியன் வந்து உங்களுக்கு புராண கால அரசர்னு சொல்றதுக்கு அப்புறம் வடிவேல் எறிந்த வான்பகை பெறாது பஃறுளி ஆற்றுடன். ஒரு ஒரு காலகட்டத்துல என்ன பண்ணாராம் உக்கிரபாண்டியன் வந்து கடல் வந்து அந்த எழும்பி வந்துச்சு. இப்ப நம்ம ஆழிப்பேரலை சுனாமின்னு சொல்றோம்ல, சோ இவர் எரிஞ்ச வேல் உடைய உக்கிரம் தாங்காம அந்த ஆறு வந்து கோவப்பட்டு வான்பகை பொறாது, வான்பகைன்னா வானளவுக்கு இருக்கக்கூடிய அந்த பகையை பொறாமல் கடல் பொங்கியது. கடல் பொங்கி பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடு, அதாவது தென்புலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கடல் கொண்டு விட்டது அப்படிங்கிற ஒரு நிலவமைப்பு சார்ந்த ஒரு செய்தியை சொல்லும் போது அது வந்து ஒரு புராண செய்தி தான். உக்கிரபாண்டியன் கடல்ல வேல் எறிஞ்சாரு, அதனால வந்து மதுரை தென்னாடு மூழ்கிருச்சு அப்படிங்கிறது ஒரு செய்தி, ஒரு புராண செய்தி. சோ அத வந்து பாண்டிய மன்னன் வந்து தற்போதைய பாண்டியன் மன்னன் வந்து இமயம் நோக்கி போய் அங்கே வந்து மீன் கயல் சின்னத்தை பொறித்தான் அப்படிங்கிறதுக்கு காரணமா அந்த காலத்துல உங்க முன்னோர்கள் வந்து வேல் எறிஞ்சிட்டாங்க, அதனால தென்னாடு பாதிக்கு மேல அழிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் போக முடியல, கடல் தாண்டி எப்படி போறது.
சோ கடல் தாண்டி என்னால போக முடியல, நான் யாரை போய் ஜெயிக்க முடியும், இந்த பக்கம் என்னால போக முடியாது தெற்கு பகுதி, அதனால நான் மேற்கு பகுதிக்கு போய் ஆஹ் இமயத்தில் நான் கயல் பொறித்து விட்டு வருகிறேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட். அடுத்து அதே காடுகான் காந்தையில பாண்டியன் நெடுஞ்செழியனை பத்தி ஒரு தகவல் சொல்றார். இடியுடை பெருமழை எய்தாது ஏக மழை பிணித்தாண்ட மன்னவன் வாழ்க. இதே ப இதே புராண செய்தியா பாண்டியன் நெடுஞ்செழியன் பத்தி ஒரு ஒரு செவி வழி செய்தின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா. அதாவது எந்தவித அடிப்படை காரணங்களும் சான்றுகளும் இருக்காது. நம்ம இலக்கியங்கள்ல தேடினா கூட இன்னார் சொன்னாங்க, இன்னார் சொன்னாங்க, இன்னார் சொன்னாங்க அப்படின்னு சிபி சக்கரவர்த்தி பத்தி சொல்ற மாதிரி இன்னார் சொன்னாங்க அப்படின்னு தான் இருக்கும். நான் நிலையான ஆதாரங்கள் இல்லாத இடத்துல முன்னொரு காலத்துல வந்து மழை பெய்யாமல் பொய்த்து போனது, மதுரை வர வறண்டு போனது, அதனால வந்து இடி மழை மின்னல் மேகத்தையே வந்து சுழட்டி மழை பெய்ய வச்சார் இல்லையா உங்க முன்னோரான பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்னு அந்த மன்னர்களுடைய சிறப்பெல்லாம் வந்து அந்த மாமுது பார்ப்பான்னு சொல்லுவார். இவங்க காடு காண்காதையில போய் அவன்கிட்ட கேட்கும் போது அவர் சொல்லுவார், இதை இந்த மாதிரி இதுக்குரிய சிறப்பு உள்ளது இந்த ஆஹ் மதுரை ஊர் அப்படின்னு சொல்றதுக்கு வருவார். இவர் இதெல்லாம் எங்க இருந்து எடுத்திருப்பாருன்னு பாத்தீங்கன்னா சிலம்பினுடைய காலத்திற்கு முற்பட்ட காலத்துல சங்க இலக்கியங்கள்ல இதனுடைய குறிப்புகள் இருந்திருக்கும். அது இல்லாம சங்க இலக்கியங்கள்ல இல்லாம செவி வழி செய்திகளா சில மகாவம்சம்னு சொல்லுவாங்கல்ல, நாங்க சூரிய குலம், நாங்க சந்திர குலம். ஏன்னா தென்னவன் குல முதல் ஆகலின்னு அடுத்த ஒரு லைன் வருது. சந்திரனே வந்து பாண்டிய மன்னர்களுடைய குல முதல்வன் அப்படின்னு சொல்றாங்க. சோ செவி வழி கதைகளா சிலது கேட்டிருப்போம். நமக்கே நமக்கே வந்து ஒரு ஆதாரம் கண்டுபிடிக்கணுமா, ஐயோ புலவராச்சே அவர் எழுதுனதை நம்ம அப்படியே நம்பணுமா அப்படிலாம் இல்ல. தான் கேள்விப்பட்ட விஷயம் செப்பேடுகள்லயுமே அதுதான். இப்போ வரைக்கும் செப்பேடுகளை வந்து நம்ம பெரிய ஆதாரமா நினைச்சிட்டு இருக்கோம். செப்பேடுகள்லயுமே வந்து பல செவி வழி கதைகளும் புராண செய்திகளையும் கோத்து ஒரு பஞ்சா போட்டுதான் அந்த சமஸ்கிருத பகுதியை போட்டு அதுக்கப்புறம் தான் தற்கால சான்றுகளோடு எழுதுவாங்க. சோ பாதிக்கும் மேல இது வந்து எந்த அளவுக்கு நம்பலாம்னு எனக்கு தெரியல. இருந்திருக்கலாம், உங்க மன்னர்கள் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க, ஆஹ் வானத்தை வில்லா வளைச்சு, இதெல்லாம் நம்புற மாதிரி நமக்கு இருக்க நமக்கே தெரியும் இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதைகள் அல்லது செவி வழி கதைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்ப சிலம்பு படிக்கும் போது கண்ணகி கதையே வந்து உண்மையா நடந்ததா அல்லது நீலிக்கு நடந்ததா, ஏதோ ஒரு பெண்ணுக்கு நடந்ததை வந்து பிற்கால மாந்தர்களோட இணைச்சு பேசுறாரு இளங்கோவடிகள் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்க இந்த பொழுதுகள்ல இதெல்லாம் வந்து ஏன் அவர் சேர்க்கணும் அப்படிங்கிற கேள்வி எனக்குமே இருந்துச்சு. ஒரு சிலருக்கு வந்து ஸ்டாண்டர்ட் டெம்ப்ளேட்டா இருக்கும். இப்ப இது இது அவர் எழுதணும்னு அவருக்கு அவசியம் இல்லை. இளங்கோவடிகளுடைய அவருடைய அந்த புலமை திறனையும் அந்த கவித்திறனையும் பார்க்கும்போது இந்த புராண செய்திகளெல்லாம் வந்து அவர் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் அவருக்கு இல்லை. அவருக்கு எழுதாட்டி அவர் யாரும் அவர் கேட்க போறது இல்லை. தன் பாண்டிய நாடு வளமுடையது, செழுமை செழுமையுடையது, நிறைய ஆறுகள் குளங்களுடையதுன்னு எழுதிட்டு அவர் போயிடலாம். இதை வந்து அவர் ஏன் எழுதி இருக்கிற கூடும் அந்த அளவுக்கு அந்த அந்த பாண்டிய மன்னர்களுடைய சோழ மன்னர்களுடைய அல்லது முற்கால மன்னர்களுடைய இன்ஃபுளுன்ஸ், அந்த செவி வழி கதைகளோட இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சு. நம்ம கண்ணகி கதையை எப்படி நம்ம செவி வழி கதைன்னு சொல்றோமோ இந்த புராண செய்திகளை சில இது ஸ்டாண்டர்டா இருக்கும், பிடிக்குதோ பிடிக்கலையோ எழுதிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சேர்த்திருப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு அழகான ஒரு விஷயம், மதுரை காண்டத்துல ஆய்ச்சியர் குரவை, ஆய்ச்சியர் குரவையில பாண்டியன் நெடுமாறன் பத்தி ஒரு செய்தி வரும்.
நமக்கெல்லாம் மைண்ட்ல என்ன திருமாவளவன் சொல்லியிருக்காருப்பா, சேரன் செங்குட்டுவன் சொல்லியிருக்காரு, வெற்றி பாண்டிய நெடுஞ்செழியன் சொல்லியிருக்காரு, இவங்க எல்லாம் சின்ன சின்னதாக குறிச்சிருப்பாரு. பாண்டிய நெடுமாறன், இந்த நெடுமாறன்கிற பேர் எங்க வருதுன்னா பிற்காலத்திய பாண்டிக்கோவை அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. சோ அதுலதான் சொல்றாங்க. அது என்ன செய்தின்னு நான் சொல்லிடுறேன். கயல் எழுதிய இமய நெற்றியின் அயல் எழுதிய புலியும் வில்லும் நாவலம் தன்பொழில் மன்னர் மாலை வெண்குடை பாண்டியன் கோவிலில் அப்படின்னு இருக்கும். என்னன்னா ஆய்ச்சியர் குரவையில அவங்க பாடுறது என்னன்னா, இந்த பாண்டிய மன்னன் போய் முதல்ல இந்த இமயத்துல பொறிச்சாருன்னு சொன்னோம் பாத்தீங்களா, அந்த மன்னனுடைய பெயர் பிற்பாடு சொல்றார். பாண்டிய நெடுமாறன் பத்தி சொல்லும் போது ஏற்கனவே சோழ மன்னன் வில் பொறிச்சிட்டார், சாரி சோழ மன்னன் புலி பொறிச்சிட்டார். அயல் எழுதிய புலியும் வில்லும், சேர மன்னன் போய் வில்ல பொறிச்சிட்டார். யாரு? இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் இப்ப வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அதாவது சேரன் செங்குட்டுவனுடைய மூத்தவர் இமயவரம்பன் போய் வில்லு பொறிச்சிட்டாரு. ஆஹ் திருமாவளவன் போய் வந்து புலி பொறிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் கயல் வந்து யாரு போய் பொறிக்கிறாங்களாம்? பாண்டிய நெடுமாறன் போய் பொறிக்கிறாரு. அதுக்கு அடுத்த வரி, நாவலம் தன்பொழில் மன்னர் மாலை வெண்குடை பாண்டியன் கோயிலில். நாவலம் தன்பொழில் மன்னர், நாவலம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நாவலம் தீவு, ஜம்பு தீவு அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம இந்தியான்னு சொல்லிட்டு இருக்கோம். பழைய பெயர் வந்து ஜம்பு தீவு. ஜம்பு அப்படின்னா நாவல் மரம், நாவல் பழம். சோ நாவலம் தீவினுக்குடைய மன்னர்கள் நாவலம் தன்பொழில் மன்னர் மாலை வெண்குடை பாண்டியன் கோயிலில். அதாவது இதனுடைய குறிப்பா நம்ம ரெண்டு விஷயமா பார்க்கலாம். ஒண்ணு, மற்ற மன்னர்களும் இவருக்கு சேர்ந்து மற்ற மன்னர்களையும் சேர்த்து, ஏன்னா அந்த ஊர் போகணும்னா அந்த ஊர் ஜன மன்னர்களை அடிச்சுட்டு தான் மேல போக முடியும். இமயம் இமயம் வரைக்கும் நம்ம போய் கொடி பொறிக்கணும் அப்படின்னா, சாரி நம்ம சின்னத்தை பொறிக்கணும் அப்படின்னா எப்படி போகணும்? ஒவ்வொரு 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 ராஜ்யமா அடிச்சுட்டே தான் போகணும். இப்ப ராஜேந்திரனும் அதான் பண்ணியிருப்பாரு இல்லையா? நம்ம கங்கை கிடாரம் கொண்டான்னு சொல்றோம், கங்கை கொண்டான்னு சொல்றோம். அவ்வளவு ஈஸி கிடையாது. ஒரு ஊரை தாண்டி போகணும்னா அந்த மன்னர்களை அடிச்சுட்டு தான் மேல போகணும். சோ அதுக்கப்புறம் தான் அப்ப நமக்கு குறிப்பால் உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னா, அது உண்மையா இல்லையாங்கிறது அப்புறம், அது வரலாற்று சான்றுகள் இருக்கா இல்லையா. சிலம்பை ஒரு ஆதாரமாக எடுத்துக்கொண்டால் பாண்டிய மன்னனும் வடபுலத்து அரசர்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாகவோ ஓரளவுக்கு வென்று வென்று விட்டு அவரும் சென்று இமயத்தில் புலி ஆஹ் கயல் பொறித்தார் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம சிலம்பையும் ஒரு ஆதாரமாக கொண்டு எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அடுத்து ஆஹ் இதே இதே ம மதுரை காண்டத்துல ஆய்ச்சியர் குரவையில உள்வரி வாழ்த்து அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஆஹ் சில இடங்கள்ல வந்து மூவேந்தர்களையும் ஒரு ஒரு காட்டமா ஏதோ ஒரு விஷயத்துல சொல்லிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஆய்ச்சியர் குரவையில அவங்க பாடுறது வந்து மூவேந்தர்களையும் திருமாலுக்கு ஈக்குவலா பாடுவார். ஆஹ் கோவா மலையாரம் கோத்த கடலாரம் அப்படின்னு ஒரு செய்யுள் தொடங்கும் இல்லையா? அதுல முன்னீரின் உள்புக்கு மூவா கடம்பெறிந்தான் மன்னன் கோச்சேரன் வளவஞ்சி வாழ்வேந்தன் அப்படின்னு வரும். இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்ப நம்ம பொதுவா கடற்படையில எல்லாம் யார் ரொம்ப பெரிய ஆளு அப்படின்னு பொதுவான கருத்துன்னா சோழர்கள் தான் கடற்படை ரொம்ப பெருசா வச்சிருந்தாங்க. பிற்கால சோழர்களும் முற்கால சோழர்களும் ஆஹ் கடற்படை கடற் கடல் கப்பற்படை கடல் இது வாணிகம்னாலும் அவங்கதான். ஆஹ் அடுத்த பாண்டியர்களை சொல்லுவோம். ஆஹ் கடற்பகுதியில அடிச்சுட்டு வர்றதுன்னா நம்ம சோழர்களை தான் சொல்லுவோம் அப்படிங்கிறது. அப்படி இல்லை அப்படிங்கிற சொல்றதுக்கு இந்த வரி வந்து இப்ப வந்து ஒவ்வொருத்தரையும் சோழ மன்னர்களையும் செய்த புகழை சொல்லி அவரை திருமால்னு சொல்லிக்கிட்டாங்க. மறுபோசித்தன் அப்படின்னு வரும். பாண்டியர்கள் செய்த புகழை சொல்லி அவரை திருமால்னு நினைச்சுக்கிட்டாங்க. இவரு சொல்றது வந்து முன்னீரின் உள்புக்கு மூவா கடம்பு எறிந்தான் மன்னன் கோச்சேரன் வளவஞ்சி வாழ்வேந்தன். முன்னீரின் உள் உள்புக்கு மூவா கடம்பு எறிந்தான். கடம்பு எறிந்தான் அப்படின்னா சில உரையாளர்கள் வந்து அது கடம்பு மரம், அது வெறும் மரம் கிடையாது, கடம்பர்கள். கடம்பர்கள் அப்படிங்கிறவங்க வந்து அந்த காலத்துல கடற்கொள்ளையர்கள் அப்படிங்கிற ஒரு புரிதல்ல இருக்கு. என்னன்னா இந்த கடற்கொள்ளைகளை தவிர்க்கிறதும் அல்லது கடலில் அதிக அளவு ராஜ்யம் பண்ணக்கூடிய மன்னர்களை அடிச்சுட்டு தன்னுடைய நாட்டுக்கு காவலாக இருப்பதும் வந்து முக்கியமான ஒரு இடமா அங்க கருதப்பட்டிருக்கு. அது அவ்வளவு ஈஸி கிடையவே கிடையாது. இந்த அலைக்கடல் மேல் பலகலம் செரு செலுத்தி வெறும் ஆயிரம் வெறும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு ராஜேந்திர சோழன் பண்ணினதையே இப்ப வரைக்கும் நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த காலத்துல வெறும் பரு களம்னு தானே இருக்கு, களம்னா அது கப்பல் கிடையாது, வெறும் வந்து அந்த படகு அந்த மாதிரி சின்ன சின்ன களங்கள், படை நீர் களங்கள், கடல் களங்கள், அதுல எல்லாம் போய் நீங்க பெருசா படை வச்சிருக்க முடியாதுன்னு இப்ப வரைக்கும் சொல்றவங்க இருக்காங்க. ஆஹ் இது வந்து அதுக்கும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஆயிரத்தி எண்ணூறு வருஷம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட சிலம்பு செய்யுள். அங்க என்ன சொல்லியிருக்காங்க, கடற்கரம் கடற் கடற்கடம்பர்களை ஒழித்த சேரன் அப்படின்னு எழுதுறாங்க. சிலம்பை வரலாற்று ஆதாரமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இத்தனை விஷயங்களையும் நம்ம ஆமான்னு ஒத்துக்கணும். அல்லது சிலம்ப சொல்றது பாதிக்கு மேல போய்ப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா சும்மா பேருக்கு எழுதியிருக்காங்க அப்படின்னு நினைச்சு எடுத்தோம் அப்படின்னா எல்லாத்தையுமே மறுக்கணும். எதுக்கு சொல்றேன் என்னன்னா, எந்த மன்னரையும் உயர்த்துவதற்காகவோ தாழ்த்துவதற்காகவோ அல்ல, சங்க இலக்கியத்தையும் சிலம்பின் காப்பியத்தையும் நம்ம ஆதாரமாக கொள்ளக்கூடிய பட்சத்துல இத்தனை மன்னர்கள் செஞ்சதும் உண்மைன்னு நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா தெளிவா சொல்றாங்க, கடற்கடம் கடற்கடம்பர்கள் அப்படின்னு எழுதுறாரு. அது ஒண்ணு. இன்னொன்னு, ஒரு நிமிஷம்.
இந்த இவரை பத்தி இது சொல்ல, இது ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிடுறேன், நினைச்சுக்கோங்க. ஆஹ் இளையராயினும் பகை, இந்த வெள்ளியம்பலத்து துஞ்சிய பெருவழுதி அப்படிங்கிற ஒரு மன்னரை பத்தியும் சொல்லியிருக்காரு. வழுதி அப்படின்னா பாண்டிய மன்னன். அவரை பத்தி புகார் காண்டத்துல இளையராகினும் பகையரசு கடியும் அப்படிங்கிற ஒரு செய்யுள் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? அதுல என்னன்னா, சின்னவனா இருந்தாலும் பகையரசர்களை போய் கடிஞ்சிட்டு வரவங்க அப்படின்னு ஒரு புரிதல்ல சொல்லியிருப்பார். அதாவது ரொம்ப சின்ன பையன்பா, இவன் என்னப்பா சும்மா இளவரசனை விட ரொம்ப குட்டி பையன்பா, ஒரு பன்னெண்டு வயசுப்பா, பதினாறு வயசுப்பா, இவனா போய் அடிக்க போறான் அவன் எதிரிகளை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். அதை குறிப்பா சொல்றாரு, இளையராயினும் பகையரசு கடியும் அப்படின்னு மன்னனை பத்தி சொல்லும் போது வெள்ளியம்பலத்து துஞ்சிய பெருவழுதிய பத்தி சொல்றாரு. இதே வரி வந்து புறநானூற்றுல காரிக்கண்ணனார் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அவர் காவேரி பூம்பட்டினத்தை சேர்ந்தவர். புறநானூற்றுல அவருடைய வரிகளும் பாத்தீங்கன்னா, நிமிஷம் ஆஹ் இவருடைய இளையரசு இளையராயினும் பகையரசு கடியும் செருமான் தென்னர் குலமுதலாகலின், அதாவது வானத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை பற்றி சொல்லும் போது ஆஹ் சின்னவனா இருந்தாலும் நல்ல பகையரசியை கடிகிறாப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி சந்திரன் வந்து சிறிய பிறையாக இருந்தாலும், சிறிய சந்திரனாக இருந்தாலும் அந்த அந்தி மாலை செய்யக்கூடிய துன்பங்களை களையக்கூடிய சந்திரனாக தோன்றினான். புன்கண் மாலை குறும்பெறிந்து ஓட்டி அப்படின்னு சொல்றாங்க. அந்த அதுக்காக சொல்ல வந்தவர் இந்த வரியை எங்க இருந்து, இதே வரியை எங்க பார்க்கலாம் அப்படின்னா புறநானூற்றுல பார்க்கலாம். காவிரி பூம்பட்டினத்து காரிக்கண்ணனார் இதே மாதிரி சொல்லியிருக்காரு. இளையதாயினும் கிளையராயெறியும் அருணரை உருமின் பொருநரை பெறா செருமான் பஞ்சவர் ஏரே நீயே. பெருமான் பஞ்சவர் ஏரே, பஞ்சவர் அப்படின்னா பாண்டியர்களுக்குரிய சிறப்பு பட்ட பெயர், ஏறு அப்படின்னா சிங்கம். சோ பஞ்சவர்கள் பாண்டியர்களில் சிங்கம் சிம்மம் போன்றவனே. என்ன சின்ன சின்னவனா இருந்தாலும் நீ வந்து சிறி இளையதாயினும் கிளையராய் எறியும் அருணரை உருமின் பொருநரை பெறா. பொருநரை சிறியவனாக இருந்தாலும் பகைவரை கடியக்கூடிய வலிமையுடையவனே அப்படின்னு சொல்றது ரெண்டு விஷயம். ஒண்ணு, வெள்ளியம்பலத்து துஞ்சிய பெருவழுதிய இந்த புறநானூற்று பாடல்ல இருந்து இப்படியே அவரு ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காரு, நம்ம புரிஞ்சிருக்கலாம். யாரு? இளங்கோவடிகள். இன்னொன்னு, இதே வார்த்தையை இதே அந்த உவமை சொல்றாங்களே, சின்னவனா இருந்தாலும் பெரிய புத்தி பலசாலிப்பா அப்படின்னு சொல்ற உவமையை வந்து எங்க பாக்கலாம்னா, தலையா இதே புறநானூற்றுல இடைக்குன்றூர் கிழார் ஒரு பாட்டு பாடுறார். தலையாலங்கானத்து செருவென்று நெடுஞ்செழியன், இன்னொரு பாண்டிய மன்னன், கிண்கிணி களைந்த கால் ஒன்கழல் தொட்டு குடுமி களைந்த நுதல் வேம்பின் ஒன் தளிர் நெடுங்கொடி உழிஞை பவரோடு மிலைந்து குறுந்தொடி கழித்த கைச்சாபம் பற்றி நெடுந்தேர் கொடுஞ்சி பொலிய நின்றோன் நின்றோன். அதாவது ரொம்ப சின்ன சின்ன அந்த அரசன் தான், ஆனா ரொம்ப சின்ன பையனா. கிண்கிணி களைந்த, கிண்கிணி யாருக்கு போடுவாங்க? சின்ன குழந்தைக்கு போடுவாங்க. ஒரு மூணு வயசு நாலு வயசு அல்லது அஞ்சு வயசு அது வரைக்கும் போடுவாங்க. கிண்கிணி களைந்த கால் ஒன் கழல் தொட்டு, சலங்கை, இந்த கிண்கிணிய சலங்கை அந்த கிளி அத கொலுசா அதை கழட்டிட்டு வீரக்கழல், வீரக்கழல் வந்து மன்னர்களுக்குரிய கழல். சின்ன வயசுலயே அவன் போர்க்களம் போயிட்டான், தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன், அதாவது ஒரு உயர்வு நவிற்சியா கூட அவர் சொல்லியிருக்கலாம். குடுமி களைந்த நுதல் வேம்பின் ஒன் தளிர், சின்ன குடுமி முன்னாடி போட்டிருக்க இந்த குட்டி குடுமிய எடுத்துட்டு வேப்ப மாலை, பாண்டியர்களுடைய மாலையாக வேப்ப மாலைய சூடிக்கிட்டாரு. நெடுங்கொடி உழிங்கை பவரோடு விளைந்து குறுந்தொடி கழித்த கைச்சாபம் பற்றி ஆஹ் நெடுந்தேர் கொடுஞ்சி பொலிய நின்றோள். அதாவது I think அவங்க கையில வச்சிருக்க அந்த இதை எடுத்துட்டு கைச்சாபம் பற்றி நெடுந்தேர் கொடிஞ்சி தேரை பிடிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன். சிறியவனாக இருந்தாலும் அவனுடைய அங்க அந்த அங்க அடையாளங்கள், நம்ம இந்த பிள்ளை தமிழ் இலக்கியத்துல எல்லாம் படிப்போம்ல, இது போட்டிருக்கான் அது போட்டிருக்கான்னு படிப்போம்ல, அதெல்லாம் கழிச்சுட்டு சின்ன வயசுலயே வந்து போருக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்றது ரெண்டு விஷயம். சோ ரெண்டு இது இதை நம்ம வந்து இளைய இளங்கோவடிகள் சொல்றதை வந்து நம்ம வெள்ளியம்பலத்து துஞ்சிய பெருவழுதிக்கும் எடுத்துக்கலாம். ஏன்னா அது ப்ரீவியஸ் ரெஃபரன்ஸ் ஃப்ரம் புறநானூறு. இதே புறநானூறு தலையாலங்கானத்து செருவன்ற நெடுஞ்செழியனுக்கும் இதே ஓமையை கொடுத்துதான் எழுதியிருக்கிறாரு இடைக்குன்றூர் கிழார். சோ இது என்ன யார சொல்றாரு அப்படிங்கிறத முக்கால்வாசி பாதிக்கும் மேல நெடுநல்வாடையில சார் சொன்ன மாதிரி பாதிக்கும் மேல இவர் சங்க இலக்கியத்துல இருந்து தான் ரெஃபரன்ஸ் எடுத்திருக்காரு. அது புராண கால மன்னர்களா இருக்கட்டும் அல்லது வரலாற்று சொல்லும் மன்னர்களா இருக்கட்டும். சோ அதுக்கப்புறம் இவர் ரொம்ப ஸ்டாண்டர்டா சொல்றது சார் முதல்ல சொல்லிட்டாரு அந்த வெற்றிவேற் செழியன் பத்தியும் சேரன் செங்குட்டுவன் பத்தியும், அதனால அந்த விஷயத்த நான் கட் பண்ணிக்கிறேன். சோ உறுதியா சொல்லக்கூடியவ இவங்க ரெண்டே பேரு தான். சேரன் செங்குட்டுவனையுமே காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டுன்னு எப்படி சொல்றாங்கன்னா, கயவாகு மன்னன் வந்து மங்கள மடந்தைய கும்பிட்டான் அப்படிங்கறத கயவாகுடைய காலமாக மகாவம்சம், இலங்கை வரலாற்று நூலான மகாவம்சம் இரண்டாம் நூற்றாண்டு எழுதுனதுனால சேரன் செங்குட்டுவனுடைய காலமும் இரண்டாம் நூற்றாண்டாக இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்ல வராங்க. சோ நான் எதை நான் அதிகமா நமக்கு அறியப்படாத மன்னர்கள் பேர் மட்டும்தான் இன்னைக்கு நான் எடுத்து சொல்லியிருக்கேன். இனி மேலும் ஒரு முறை சிலம்பு நம்ம வாசிக்கும் போது இந்த இடத்துல எல்லாம் நமக்கு லைட் எரியும், ஆஹா இதெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படிங்கிறதுக்கு. சோ நல்வாய்ப்புக்கு நன்றி. நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன், மன்னிக்கணும். நன்றி.